வணக்கம் to everyone, welcome to K-TECH channel. நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இது வந்து ஒரு 1.5 வோல்ட் பேட்டரி சார்ஜ் பண்ணுற கன்வெர்ட்ரு. இது பவர் கொடுத்தோம் அப்படின்னா உள்ளே டிக் டிக் டிக்னு ஒரு சவுண்ட் மட்டும் வருது. இதோட எஸ்எம்பிஎஸ் சர்க்கியூட்டில் ப்ராப்ளம். ஸோ என்ன ப்ராப்ளம்னு பார்ப்போம். நமக்கு அது டேமேஜாக இருந்துச்சுன்னா இது எப்படி நம்ம ஒர்க் பண்ண வைக்கிறது அப்படின்னு நான் சொல்கிறேன். ஓகே, இது ரிமூவ் பண்ணியாச்சு. இப்போ இதோட சர்க்கியூட்டில் தான் நமக்கு ப்ராப்ளம். நம்ம வோல்டேஜ் செக் பண்ணி பார்ப்போம் எந்த இடத்துல நமக்கு ப்ராப்ளம்னு சொல்லிட்டு. ஓகே, நான் ஏசியில் ஃபஸ்ட்டு வச்சுக்கிறேன். ஓகே, இன்புட் ஒயரை கனெக்ட் பண்ணலாம். ஏசியில் இந்த ஃபஸ்ட்டு மெயின்ஸ் எவ்வளோ வருதுன்னா 223 வந்துருச்சு. ஓகே, நெக்ஸ்ட் இதோட அவுட்டில் டிசி சேஞ்ச் பண்ணிக்குவோம். நமக்கு இப்போ இங்கே டிசியில் 300 வோல்டேஜ் வந்துருச்சு. ஓகே, இங்கேருந்து டிரான்ஸ்ஃபார்மர் இருக்குது. டிரான்ஸ்ஃபார்மர்லேருந்து நெக்ஸ்ட் இங்கே கெப்பாசிட்டர் அவுட்டு. இங்கே வோல்டேஜே வரல. இங்கே ஒரு 10 வோல்ட் சம்திங் இங்கே வரணும், இங்கே வரவே இல்லை. மைனஸ் இங்கே வோல்டேஜ் வருது. ஓகே, இந்த ஐசி தான் நமக்கு கண்ட்ரோல் பண்ணுற ஐசி தான் ப்ராப்ளம். ஸோ இந்த ஐசி தான் நமக்கு டேமேஜு. ஸோ அதனால் என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்ம வந்து டைரெக்டாக இந்த இடத்துல வந்து வோல்டேஜ் நம்ம இன்புட் கொடுத்துட்டோம் அப்படின்னா, நீங்கள் ஒன்றும் இல்லை, இதை அப்படியே கெப்பாசிட்டரில் சார்ஜ் இருந்தாலும் இருக்கும். ஸோ இதை டிஸ்சார்ஜ் பண்ணி விட்டுட்டு நீங்கள் இதை ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா சிம்பிள் சர்க்கியூட் தான். ஓகேங்களா? இப்போ இந்த இடத்துல இதுதான் மெயின்ஸ் கெப்பாசிட்டர் 450 வோல்ட்டு போட்டிருக்கு. உங்களுக்கு இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். அதுவே இதுதான் வந்து நமக்கு ஃபில்டர் கெப்பாசிட்டரு. இங்கே பார்த்தீங்கன்னா 10 வோல்ட்டு போட்டிருக்கு. நெக்ஸ்ட்டு அவுட்டில் போகிறதுக்கும் நமக்கு 10 வோல்ட்டு தான் போட்டிருக்கு. ஸோ நமக்கு 10 வோல்ட்டுக்கு மேட்ச் ஆகிற மாதிரி இது கொடுத்தா போதும் நமக்கு வந்து இந்த இதை ஆப்ரேட் பண்ணுறதுக்கு. ஸோ அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் ஈஸியாக? இப்போ இதை உடனே வேஸ்ட்டாக தூக்கியும் போட முடியாது. ஸோ அதனால் நான் என்ன சஜஸ்ட் பண்ணுவேன் அப்படின்னா,
இதுக்கு வந்து மேக்ஸிமம் 5 வோல்ட் இருந்தாலே போதும். ஸோ நான் வந்து 5 வோல்ட் 2 ஆம்ஸ் இருக்குது, 5 வோல்ட் 1 ஆம்ஸ் கூட நீங்கள் போடலாம். நான் இதை உங்களுக்கு சால்ட்ரிங் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இது வந்து கிரவுண்டு, ஓகேங்களா. இது வந்து ஒரு டயோடு போட்டு இந்த சைடு இருந்து பிரித்து இங்கே கொடுத்துருக்காங்க. இது வந்து காமன் கிரவுண்டு. இதுதான் வந்து எல்லாத்துக்கும் கிரவுண்ட் சப்ளை கொடுக்கறது. இப்போது இந்த இடத்துல பாசிட்டிவ் இங்கே உள்ளே போகுது. இது இல்லாத இந்த இடத்துல இன்னும் கனெக்ஷன்ஸ் வந்து நமக்கு இருக்குது. இந்த டிரான்சிஸ்டர் இது எல்லாமே இருக்குது, இது ஆப்ரேட் ஆகிறதுக்கு. ஸோ நமக்கு வந்து இங்கே நெகட்டிவ் கொடுத்துட்டு இந்த இடத்துல பாசிட்டிவ் கொடுக்கணும். ஏன்னா இதுதான் உள்ளே நமக்கு மெயின்ஸ் உள்ளே வருது. ஸோ இங்கே பாசிட்டிவ், இங்கே வந்து நெகட்டிவ் 5 வோல்ட்டு, இங்கே வந்து பாசிட்டிவ் 5 வோல்ட்டு கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு இந்த கிட் ஆன் ஆயிரும். இந்த கிட் ஆன் ஆனதும் நம்ம வந்து இதில் சார்ஜ் பண்ணிக்கலாம். ஓகே, இதுக்கு வந்து 5 வோல்ட் இருந்தால் போதும். கெப்பாசிட்டர் வந்து இங்கே 10 வோல்ட்டு இது போட்டிருக்கு. பட் இருந்தாலுமே நமக்கு வந்து 5 வோல்ட் இருந்தால் அது ஆப்ரேட் ஆகும். 9 வோல்ட்டுங்கிறப்போ நமக்கு வந்து வோல்டேஜ் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ அது வந்து நமக்கு பேட்டரியை டேமேஜ் பண்ணுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ நமக்கு எக்ஸாக்டாக கெப்பாசிட்டர் வோல்டேஜ் கொடுக்க தேவையில்ல, ஆஃப் 5 வோல்ட்டு கொடுத்தா போதும் இந்த இது ஆப்ரேட்டிங் ஆகிறதுக்கு. இது நான் இதை சால்ட்ரிங் பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் ஒர்க் பண்ணி காமிக்கிறேன்.
ஸோ அதனால் வந்து நம்ம இருக்கிறத வச்சு இது பண்ணுறதுக்கும் இருக்குது. மிக்சியில் இந்த ஐசி உங்களுக்கு கிடைச்சாலும் அதை வச்சு நம்ம இது பண்ணிக்கலாம். இது நெகட்டிவ். ஓகே, நெக்ஸ்ட் பாசிட்டிவ் வந்து கெப்பாசிட்டர் டேரக்டாக கொடுத்துடலாம். ஓகே, பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே கொடுத்தாச்சு. ரெஜிஸ்டர் நம்ம
ஓகே, இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இப்போ 1.5 வோல்ட் இதிலிருந்து நான் போட்டிருக்கேன். என்கிட்ட வந்து இப்போது ரீசார்ஜபிள் பேட்ரி இல்லை. ஸோ எவ்ரி பேட்டரியே லோவர் அந்த பேட்டரி தூக்கி உள்ளே போட்டிருக்கேன். இது வந்து இப்போ சார்ஜ் ஆகுது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் கனெக்ட் பண்ணும்போது மட்டும் 5 வோல்ட் இதை வந்து இந்த டிரான்ஸ்ஃபார்மரோட அவுட்டில் இங்கே உள்ள இன்புட் போகிறதுலையும் நெக்ஸ்ட்டு கிரவுண்டை வந்து காமன் கிரவுண்ட்லேயும் கனெக்ட் பண்ணிங்கன்னா போதும் 5 வோல்ட்டு. இதை நம்ம சி டைப் சார்ஜர் அந்த மாதிரி இதுலேயும் நம்ம பண்ணிக்கலாம். ஓகே, இது வந்து 1.5 வோல்ட் ஆனதும் கட் ஆஃப் ஆகிட்டு எரர் வந்துடும். ரீசார்ஜபிள் பேட்ரி வந்து எரர் வராது, இதில் எரர் வரும். நான் வேணால் உங்களுக்கு அந்த எரர் வர்றதையும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஓகே, thank you for வாட்சிங். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.